வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. சரியான மழை. இங்கே பாருங்கள், மழையில் வந்து மாட்டிக்கினேன். ஒரு சிஸ்டரு அவங்க ரெண்டு பொண்ணோட ஸ்கூல் போகிறதுக்கோசம் வெயிட் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய அந்த சாம்பார் தூள், குழம்பு தூள்லாம் கேட்டிருக்காங்க. ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க, மறுபடியும் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், அது பாக்கெட்டில் போட்டு வந்துட்டேன், மழை பெய்யுதுன்ட்டு. அம்மா தங்கச்சி, எப்படிம்மா இருக்கு எல்லாமே?
எல்லாமே சூப்பர், வேற லெவலாக இருக்குது. நான் நியூ லான்ச் நான் பார்த்தேன், நியூ ப்ராடக்ட் லான்ச் இங்கே. அது கண்டிப்பாக எனக்கு நான் வாங்கணுங்கிறதுக்காக இப்போ நான் வாங்கியிருக்கேன். நான் ட்ரை பண்ணி பார்த்து நான் வாய்ஸ் நோட்ஸ் கண்டிப்பாக.
Okay, okay, okay. நம்ம சிஸ்டர் தான் இவங்க, இங்கே தான் இருக்காங்க. அவங்க வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்றதால மறுபடியும் கேட்டிருக்காங்க. ரெண்டு பொண்ணுங்க ஸ்கூலுக்கு கிளம்பி. எத்தனை படிக்கிறேன்?
9th uncle.
நீமா? 7th. நல்லா படிங்க.
நல்லா இருந்துச்சு அங்கிள், குழம்பு எல்லாமே நல்லா இருந்துச்சு. அம்மா செஞ்சு தந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு.
உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்சிருக்காம்மா? ரொம்ப ரொம்ப thanks. சின்ன பசங்க, அதுக்கோசரம் வீடியோவில் வரதுக்கு பயப்படுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாள் வீட்டிலே போய் நான் வீடியோ போடுறேன், ஓகேங்களா? Thank you. பக்கத்திலே தான் வந்துட்டேன் நான். இங்கே தான் சொல்லி எடுத்துன்னு போனால் அதுக்குள்ளே தொப்பக்கட்டை நினச்சிட்டேன். இங்கே ஒரு அம்மா தங்கச்சி, இங்கே ஒரு ரசம் பாக்கெட்டு, மிளகாத்தூள்லாம் கேட்டிருக்கேன், கொடுத்துட்டு வந்துடுறேன். அம்மா, நான் தான்மா, டிஆர், டிஆர். பெஞ்சிச்சு, யூஸ் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? Right, okay. செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். குழந்தை என்ன பண்ணுது?
தூங்குறா.
நைட்டெல்லாம் முழிச்சுட்டு இருக்குமோ?
நைட்லாம் முழிச்சிருந்துட்டு பகல் அவளுக்கு தூக்கமா தூக்கம் வருதுண்ணா.
சரி, ஓகேம்மா, போய் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். வரேம்மா. ஓகே, நம்ம இடத்துல, நம்ம ஏரியா நிறைய பேர் வந்து இந்த ரசத்துக்கு, இந்த மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சான்னு எனக்கு தெரியல, ரசத்துக்கு தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. வணக்கம், வணக்கம். இங்கே பாருங்க, இந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் மழை பெஞ்சிருக்குமா? இவ்வளோ தண்ணி பாருங்க ரோட்டில். இதுக்கு இன்னும் 1 ஹவர் பெஞ்சிச்சுன்னா இது கோடை மழைன்னுவாங்க. அவ்வளோ. ஆ? ஆமாம், ஆமாம், இதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. ஆமாம், ஆமாம். ஆனால் செம மழைங்க இல்லை, பட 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 பெஞ்சு விட்டுச்சு. ஆமாம், ஆமாம், ஆமாம். ஓகே, இங்கே பாருங்கள், இந்த மழைக்கு எவ்வளோ தண்ணி வந்துச்சு. இன்னும் 1 ஹவர் பெஞ்சா பிச்சு உதறும் போல இருக்கு. பார்த்தீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. மழை விடுற மாதிரி இல்லை. இன்னும் ஒரு இடத்துல டெலிவரி இருக்கு, கொடுத்து வந்துடலாம். இதுக்கு எப்படி பிச்சு உதறுது மழை? அப்பா முருகா. அம்மா, நான் வீட்டிலேருந்து கிளம்புறப்போ மழை பெய்யாதுன்னு நினச்சேன். லைட்டாக இருட்டு மேகமாக தான் இருந்துச்சு. ஏய், முருங்கா எடுத்தியா? எத்தனை முருங்கா வந்துச்சு? காமி, எத்தனை முருங்கா இருக்கு காமி? நீ முருங்கா இன்னைக்கு நம்ம வீட்டில். அங்கே பாருங்க. சரி, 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 ஓகே. இன்னைக்கு முருங்கா தொக்கு தான், முருங்கா, நாளைக்கு முருங்கா குழம்பு தான், நாளைக்கு முருங்கா இதுதான், எல்லாம் முருங்கா தான். என்ன பண்ணுறான் மேவரிக்? ஓய், மழை போய் பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. என்ன மேவரிக் எல்லாம்? மம்மம்.
இதோ இதோ வரேன் வரேன் வரேன். பயமாக இருக்கு தான் மழை உள்ளதான். இந்த சாவி அங்கே இதோ இருக்கேன். ஆக்சுவலாக மழை பெஞ்சாலும் இந்த மாதிரி கோடை சமயத்தில் மழை பெஞ்சால் நனையணும் போல இருக்கும். மழை காலத்தில் பூரா இருக்கும். அம்மா சாய்ராமா. ட்ரீ சாப்பிட்டியா? என்ன ஆஃப்? ஏன் ஆஃப் பண்ண? மாறி வந்து ஆஃப் பண்ணியா? சாப்பிட்டியா? சரி சரி ஓகே. அம்மா மதியம் என்ன சமையல்னு பார்க்கணும். சரி இதோ வரேன் சூரி. எப்பா எப்பா எப்பா, மதியம் என்ன சமையல் தெரில. சிம்பிளாக வச்சு விட்டு சாம்பார் சாதம் என்ன பண்ணி விட்டு மதியானம் அவ்வளோ வேலை நிமிஷம் முடியும். முருங்கை நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. வாங்க நம்ம வீட்டில் முருங்கை வேறு லெவலில் இருக்குது பாருங்க. ஏன்னா கனம் முத்தி விட்டுருக்கு சிலது. இல்லை முத்திட்டு இருக்கு இந்த மாதிரி.
முத்துல முத்துல நல்லா தான் இருக்கு.
என்ன காய் இல்லை, என்னது வெள்ளம்.
வெள்ளம்.
அவன் நீட்டாக இருக்குது, ரவுண்டாக இருக்கா வெள்ளம்ன்றான்.